வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உலக புகழ்பெற்ற Hinduja Group குறித்து அறிந்து கொள்ள இருக்கிறோம். Hinduja Groupஇன் தலைமையகம் 1979 வரை எந்த நாட்டில் இருந்தது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hinduja Group 1914ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதை நிறுவியவர் பரமானந்த தீப் சிங் இந்துஜா. தொடக்கத்தில் Hinduja Group தலைமையகம் இந்தியாவின் மும்பை மற்றும் பின்னர் பாகிஸ்தானின் கராச்சி நகரத்தில் இருந்தது. பாகிஸ்தான் உருவாகிய பின்பு Hinduja Group தனது வேலைகளை வேகமாக சர்வதேச அளவில் விரிவுபடுத்தியது. 1979 வரை Hinduja Group தலைமையகம் ஈரான் நாட்டில் இருந்தது. அதன்பின் அரசியல் காரணங்களால் Hinduja Group தலைமையகம் லண்டனுக்கு மாற்றப்பட்டது. இன்று Hinduja Group 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் வியாபார செயல்பாடுகளை கொண்டுள்ளது. அவர்களின் பரந்த துறைகள் ஆட்டோமொபைல், வங்கி சேவை, தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் மற்றும் சுகாதாரம் போன்றவை ஆகும். சுருக்கமாக சொல்லப்போனால் 1979 வரை Hinduja Group தலைமையகம் ஈரானில் இருந்தது. அதன் பின் லண்டன். லண்டன் இவர்களின் புது அடையாளமாக அமைந்தது.